Managing Director of Corporate Sports Club. Corporate Sports Club வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு we started and ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நிறைய கம்பெனிஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பேசிக்காக கார்பரேட் ஸ்போர்ட்ஸ் கிளப் அப்படிங்கிறது வந்து ஸ்போர்ட்ஸ் என்கேஜ்மெண்ட் கம்பெனி. எம்ப்ளாயியோட வெல்னஸ் அண்ட் ஃபிட்னஸ்க்காக தான் இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அதை வந்து நிறைய கம்பெனி வந்து எங்களுக்கு நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி இந்த லெவலுக்கு கூட்டு வந்திருக்காங்க. ஸோ கார்பரேட் ஒலிம்பிக்ஸ் வந்து ஒலிம்பிக் ஸ்டைல் ஆஃப் ஈவெண்ட் எல்லாமே இதில் கண்டக்ட் பண்ணுவோம். நிறைய கேட்டகரிஸ், நிறைய கேம்ஸ் வந்து இதில் சப்போர்ட் பண்ணுறோம். Around one fifty to two come two hundred companies வந்து இந்த கார்பரேட் ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து மேஜர் கார்பரேட் கம்பெனிஸ் தான். Not only I T, I T இல்லாமல் இன்ஜினியரிங், மேனுஃபேக்சரிங், டெக்னாலஜி ஓரியன்ட் எல்லா விதமான கம்பெனிஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இந்த விளையாட்டு போட்டிகள் நடத்துவதற்கான முக்கிய நோக்கம் என்ன? எது போன்ற விளையாட்டுகள் எல்லாம் வந்து இதுல?
ஆக்சுவலா வந்து இந்த கார்பரேட் ஒலிம்பிக்ஸோட மேஜர் மோட்டிவ் என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஒர்க். ஆக்சுவலா வந்து ஒர்க்கே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும். ஸோ அவங்களோட பிசிக்கல் ஃபிட்னஸ் பிளஸ் வந்து ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்றது இல்லாம அடுத்த லெவல் ஆஃப் அவங்களோட இதை வந்து மூவ் பண்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
இது இண்டோர் கேம்ஸ், அவுட்டோர் கேம்ஸா என்னங்க நடக்குது? என்னென்ன மாதிரி?
இதுல வந்து கார்பரேட் ஒலிம்பிக்ஸ்ல வந்து இன்டோர் இருக்கு, அவுட்டோர் இருக்கு, சைக்கிளிங், ரன்னிங், வாக்கிங் இருக்கு, ஸ்விம்மிங் இருக்கு, ட்ராக் அண்ட் ஃபீல்டு ஈவெண்ட். இந்த அஞ்சு கேட்டகரிஸ்ல வந்து ஈவெண்ட் கண்டக்ட் பண்றோம். இதுல வந்து கேட்டகரிஸ்னு பாத்தீங்கன்னா men single, men double, women single, women double, mixed double, senior பர்சனுக்கு, அதாவது முப்பத்தஞ்சு வயசு தாண்டினவங்களுக்கு வெட்டரன் கேட்டகரின்னு ஒன்று இருக்கு. அந்த கேட்டகரியும் இது பண்ணியிருக்கோம் இதுல. இது அல்லாம ஓவரால் சாம்பியன்ஷிப் மட்டும் இல்லாம விமென்ஸ் என்கரேஜ் பண்றதுக்காக விமன் சாம்பியன்ஷிப்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இதுல இருக்கு. ஸோ அவங்களுக்கு தனியா ஒரு சாம்பியன்ஷிப் கொடுக்குறோம்.
என்னைக்கு இந்த போட்டிகள் தொடங்குது?
ஆக்சுவலா இது கார்பரேட் ஒலிம்பிக்ஸ் வந்து ஜூலை ஆரம்பிச்சு செப்டம்பர் பதினாலு வரைக்கும் போகுது.
எங்கெங்க?
மல்டிபிள் லொகேஷன்ஸ்ல நடக்குது. Nehru stadium, Nehru park, D B Jain college, Thoraipakkam, aquatic complex, இந்த மாதிரி நிறைய லொகேஷன்ஸ்ல நடக்குது.
இது கலந்துக்கிறவங்களுக்கு என்ன பிரைஸ்?
அப்புறம் வெற்றி பெற்றவங்க
ஆக்சுவலா இதுல கலந்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கம்பெனில அவங்க எம்ப்ளாயியா இருக்கணும். ரெஜிஸ்டர்ட் கம்பெனில எம்ப்ளாயியா இருக்கணும். அவங்க வந்து அவங்களோட கம்பெனி நேமை ரெப்ரசென்ட் பண்ணி இதுல விளையாடணும். விளையாடுற எல்லாருக்கும் வந்து வின் பண்றவங்களுக்கு ட்ராஃபி இருக்கு, மெடல் இருக்கு, சர்டிபிகேட் இருக்கு. ஸோ இது கொடுக்குறோம்.
வின்னருக்கு என்ன
இதான் ஃபர்ஸ்ட் டைமே இப்படி நடத்திக்கலாமா?
இல்ல, ஆக்சுவலா இது வந்து மூணாவது சீசன் நடக்குது. கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸ் வந்து மூணாவது சீசன் நடக்குது.
வின்னர் ட்ரோஃபி இது இருக்கு. இந்த ட்ரோஃபி எப்படி இண்டிவிஜுவலாக இல்லை கம்பெனிஸ் கொடுக்கும்?
இது வந்து ஆக்சுவலா இது கார்ப்பரேட் ஒலிம்பிக்ஸோட மோட்டவே வந்து கம்பெனி ரெப்ரசென்ட் பண்ணி தான் விளையாடுவாங்க. அவங்க இண்டிவிஜுவலா விளையாட முடியாது. ஸோ இது வந்து கம்பெனி என்கரேஜ் பண்ணி அவங்கள போய் விளையாடுங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ட்ராஃபி வந்து அவங்களோட கம்பெனிக்கு தான் போகும்.
இது ரொட்டீனா இல்லை
இல்ல, ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது ட்ராஃபி அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஸ்பான்சர்ஸ் இதெல்லாம் எப்படி?
ஆக்சுவலா இந்த இந்த சீசனுக்கு வந்து வ- அஹ் வசந்த் அண்ட் கோ தான் டைட்டில் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இல்லாம அட்லாண்டிக்ஸ், ஏசிடி இவங்க ரெண்டு பேரும் கோ ஸ்பான்சர்ஸா இருக்காங்க. அது இல்லாம கேட்டகரி ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க.
கம்பெனி எப்படி நீங்க செலக்ட் பண்ணுவீங்க? இல்ல வர எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குங்களா?
கம்பெனி வந்து ரெஜிஸ்டர்ட் கம்பெனில இருந்து வர்றவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்குறோம்.
ஓகே.